Welcome to Nandhini Manchatti Samayal. இன்றைக்கி நம்ம இதில் பார்க்க போகிறது, நமக்கு சத்துணவில் கொடுக்கக்கூடிய சத்து மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த சத்து மாவு வச்சு ஒரு சூப்பரான புட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த புட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் இந்த திருப்பதி லட்டு சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்துணவில் கொடுக்கக்கூடிய சத்து மாவு, இந்த பால்வாடியில் கொடுப்பாங்க தெரியுங்களா சத்து மாவு, அந்த பால்வாடியில் கொடுக்கக்கூடிய சத்து மாவை வேஸ்ட்டாக தூக்கி போடுவாங்க. ஆனால் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், மீண்டும் மீண்டும் அவங்க உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஹெல்த்தியானது, அவ்வளோ டேஸ்டானது. இதில் எல்லா சத்துக்களும் இருக்குதுங்க. அதனால எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தர போகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதை வந்து இதே டேஸ்ட்டுக்கு உங்களால் கொண்டு வர முடியும். நீங்களே அடிக்கடி விரும்பி சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பால்வாடியில் கொடுக்கக்கூடிய சத்து மாவு, சரிங்களா? இந்த சத்து மாவில் தான் வந்து நம்ம செய்ய போகிறோங்க. இதில் நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவு மாவு எடுத்திருக்கிறேன். இந்த கப்பில் ஒரு ஒன்றரை கப் அளவு மாவு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நீங்கள் வந்து இந்த மாவு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு இதில் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க, தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து பரட்டி விட்டுருங்க. அந்த உப்பு எல்லா இடத்துலையும் வந்து படணும். நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி சுடு தண்ணி, அதாவது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு, அந்த மாதிரி சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கணும். இந்த பிசைஞ்சது பதம் எப்படி தெரியணுன்னா, நீங்கள் வந்து இந்த சத்து மாவை எடுத்து இப்படி வந்து ஒரு உருண்டை மாட்டை இப்படி பிடிச்சிங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி புடி வரணும். இப்படி உதிர்த்து விட்டிங்கன்னா இப்படி அப்படியே உதிர்ந்து போகணும். இதுதான் பதம். நீங்கள் மொத்தமாக தண்ணியை ஊற்றி போட்டு பெசரக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் முன்னே காமிச்ச மாதிரி தண்ணியை தெளித்து தெளித்து தான் என்ன பண்ணணுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து கலர முடியும். இப்படி ஃபுல்லாக கலரிடுங்க. இப்படி கலர்னதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருவோம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இட்லி துணி வந்து இந்த இட்லி தட்டில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து இட்லி துணி நீங்கள் ஈரம் பண்ண வேணாம், அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி தூவி இந்த இட்லி த இட்லி த குண்டால தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதை தூக்கி நம்ம உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இது நல்லா வந்து வேகட்டும்.
ஒரு பத்து நிமிஷம் வே வேக வச்சாலே போதும். எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கனாலே தெரியுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. இதை நான் வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே ஒட்டாமல் அப்படியே வந்து நீங்கள் வந்து ஈரம் பண்ணாமல் இட்லி துணி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துடும். அப்படியே இது பண்ணாலும் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா டக்குன்னு வந்து விழுந்துடும். இந்த மாதிரி வந்து எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் ஒயிட் சுகர் சேர்க்குறேன், கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஏன்னா இதை நம்ம சாப்பிடும்போது நல்லா அந்த கடித்து சாப்பிட்றதுக்கு அந்த சுகர் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் போல் இது சேர்த்துக்கிறேன் நாங்கள். இப்போ சேர்த்துனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இப்படி சுற்றிலும் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு இந்த சுகர் ஃபுல்லாமே எல்லா இடத்துலையுமே பரவணும். அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கலர்னதுக்கப்புறமேட்டு துருவன தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான துருவன தேங்காய் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையுமே என்ன பண்ணுங்கன்னா இதோட நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கிளறணும். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அந்த தேங்காய் வந்து பரவணும். அந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. தேங்காய் உங்களுக்கு இன்னும் நல்லா பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்திக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நான் ஒரே ஒரு ஏலக்காவை வந்து இந்த மாதிரி வந்து பொடிச்சு இதில் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்ககிட்ட ஏலக்காய் தூளாக இருக்குன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஒன்று சேர்க்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க, அதிகமாக கூட வேணாங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நெய் சேர்த்து இந்த மாதிரி இதை செய்யும்போது அப்படியே அந்த திருப்பதி லட்டோட ஸ்மெல்லாக டேஸ்ட்டு அப்படின்னு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க மீண்டும் மீண்டும் விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேரண்ட்டு ஃபீல் பண்ணுறது என்னென்னா, இந்த சத்து மாவு, அதாவது பால்வாடியில் கொடுக்கக்கூடிய சத்து மாவில் நிறைய சத்துக்கள் இருக்குது, ஆனால் என் குழந்த சாப்பிட மாட்டேன்றாங்களே, நான் எப்படி இதை சாப்பிட வைப்பேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு ச கொடுத்து பாருங்களே. நீங்கள் ஒயிட் சுகர் சேர்த்த விருப்பம் இல்லாதவங்க வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்த மிச்சம் வைக்காமல் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.